வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலைக்கு மனசு கேட்க மாட்டுக்கு. ஒரு வழியாக விஜயா பிரச்சனையை முடித்தாச்சு. இப்போ ரோகிணி எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு தெரியணுமே அப்படின்னு சொல்லி முத்துக்கு கால் பண்ணுறாங்க. டேய் முத்து எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. அப்பா கார் ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இந்த இடத்து வரைக்கும் வாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே கார் எடுத்து போகிறாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகலடா, அந்த மனோஜும் விஜயாவும் ரோகிணி வீட்டுக்கு வரணும்னு நினப்பிலே செயல்பட்ட மாதிரி இல்லை. அவங்க பணம் பணம் அப்படிங்கிற குறிக்கோளில் செயல்படுதாங்க. என்ன நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய நம்ம வெளியே அனுப்புனா நல்லா இருக்காடா முத்து. அப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்கேப்பா அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. டேய் அனுப்புனது என்னமோ அவங்க தான், ஆனாலும் அந்த பிள்ளை வீட்டுக்கு வராமல் நல்லா இருக்காடா. காலகாலத்தில் அவங்களுக்குள்ள ஒரு பிள்ளை குட்டி என்னமோ வந்தால் அவங்களுக்கு கூட கொஞ்சம் பாசம் வரும்னு நினைக்கேன். ஆனால் மனோஜ் வந்து எதையுமே அறிவு தான் பயன்படுத்த மாட்டேக்கான்னு நினச்சாலும் பந்த பாசம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. என் அம்மா மாதிரியே தான் இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் தான் ஏதாவது பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் ஒரே வீட்டில் சேர்த்து வைக்கணும். அது போக அந்த பிள்ளை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அவன் ஃப்ரெண்டுக்கு தான்ப்பா தெரியும் அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்டு வீடு தெரியும்ல, அவன் கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. நேராக போகிறாங்க. அங்கே வித்யா வேலைக்கு புறப்பட்டுன்னு இருக்காங்க. முத்தையும் அண்ணாமலையும் பார்த்தோம்னா ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்ன முத்து இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா பொருள் வேணும்னா கடைக்கு தானே போக முடியும், ஒரு கடை அடைச்சிருந்தா இன்னொரு கடை கடை வீதிக்கு தானம்மா போக முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ரோகிணி மேடத்தை பார்க்கணும்னா உங்களை மேனேஜர் உங்களை பார்த்தா தானே முடியும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்னாச்சு உங்கள் வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. என்ன வித்யா ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிற, ரோகிணி வீட்டை விட்டு போனோன்னா மறு நிமிஷம் உனக்கு நியூஸ் வந்திருக்கும். ரோகிணி உன்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. இதை வேணால் நீ வேறு ஆள்கிட்ட சொல்லு. ரோகிணி எங்கே போயிருக்காங்க ஏது போயிருக்காங்க அதை மட்டும் சொல்லு, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கொடு, நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கலை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் முத்து, ரோகிணி எனக்கு எந்த பதிலும் சொல்லலை. நீங்கள் சொல்லி தான் ரோகிணி வந்து வீட்டில் இல்லைன்னு தெரிய வருது. அது போக என்கிட்ட ஒரு ஒரு வாரமாகவே சரியாக பேச மாட்டாள். சரி என் மேலே கோவத்தில் இருக்கா போல நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா இந்த பிள்ளைங்க இப்படி சொல்லுதாப்பா. ஆனால் போன முறை அந்த ரோகிணி பொண்ணு காணாமல் போகும்போது குமரிபாளையத்துக்கு யாரையோ தேடி போனதாக சொன்னாங்க. அந்த குமரிபாளையம் யார் ஊருன்னு கேட்டால் கிறிஷோட பாட்டி ஊர். கிறிஷோட பாட்டி ஊரில் அவங்களுக்கு சொந்தக்காரங்க யார் இருக்காங்கன்னு தெரிலப்பா அப்படிங்கிறாங்க. எப்படியா இருக்குது. அவங்க இதே நேரத்தில் அங்கே வந்து ரோகிணி அந்த இடத்த விற்கிறதுக்கு பத்திரம் முடிக்கிறதுக்கு அவங்க அம்மாவை கூட்டி போயிருக்காங்க. அப்போ அங்கே பத்திர வேலைகள்லாம் நடக்குது. இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நிற்காங்க. அப்போ பத்திரம் முடிச்சுட்டு ஒரு இடத்துல சாப்பிட்டு பேசிக்கிட்டு நிற்காங்க. அப்போ முத்தும் அண்ணாமலையும் குமரிபாளையத்துக்கு தேடி போகிறாங்க. ரோகிணி போட்டாவை காமிச்சு சொல்லுதாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுங்க வந்துச்சா போயிடுச்சா அப்படின்னு கேட்காங்க. அப்போ இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இது லட்சுமி அக்கா முகம் மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி, அந்த பிள்ளை மெட்ராஸில் இருக்குது, அவங்க அம்மையும் அவன் பையனும் தான் இங்கே இருந்தாவா, ஆனால் மற்றபடி அந்த பிள்ளை இந்த ஊருக்கு பெரும்பாலும் வராது அப்படிங்கும்போது அண்ணாமலை ஷாக் ஆகிடுறாங்க. என்னம்மா இந்த பிள்ளைக்கு பையன் இருக்கானா அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா இருக்கானே, ஒரு பையன் இருக்கான், இங்கே தான் இருப்பான், பேர் கிறிஸு அப்படிங்கிறாங்க. எப்பா இது என்னப்பா ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏ முத்து, இவங்க ரோகிணி தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. தெரிலப்பா, கிறிஸோட அம்மா பேர் என்ன பேருன்னு தெரில, ஒருவேளை இவங்க அவங்க சாயலில் இருப்பாங்களோ அப்படிங்க. இருக்குண்டா, அப்படிலாம் சொல்ல வாய்ப்பு இல்லை, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. முத்துக்கு ஒரே குழப்பமாகவே இருக்குது. கிறிஸோட அம்மான்னு சொல்லுதாங்க, ரோகிணி மோச்சாயில் சொல்லுதாங்க, ஆனால் ரோகிணி வெளியிலேருந்து வந்துச்சே போயிடுச்சுன்னு சொல்லுதாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி சொத்தெல்லாம் விற்றுட்டு அந்த காசை வாங்கிக்கிறாங்க. வாங்கினோட கிறிஸோட அம்மா ரோகிணி இருக்காங்களா, அவங்க கிறிஸ் பேரில் ஒரு பத்து லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணுறாங்க உள்ளூர் பேங்கில். பண்ணிட்டு ஒரு இருபது லட்ச ரூபா எடுத்துக்கிறாங்க. ஏம்மா நீ சொன்ன மாதிரி கிறிஸ் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா போட்டாச்சு, இல்லை இருபது லட்ச ரூபா இருக்குது, இதையும் நான் தந்துடுதம்மா, இதை நான் கடனாக தான்மா உன்கிட்ட கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு இருக்க ஒரே மகன் நீ, நீ வச்சுக்க, உன் மகன் நல்லா இருக்கணும்னு பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிட்டல, சரி அவன் எதிர்காலத்துக்கு ஏதோ ஆகும், நீ இதை வச்சு உன் வாழ்க்கையை காப்பாற்றுமா, உன் மாமியார்ட்ட கொண்டு கொடு, வழக்கம் போல் உங்கள் அப்பா ஃபாரினில் இருக்க அப்பா கொடுத்த மாதிரி ஏதாவது சொல்லுவேன், எனக்கு எது கதையை கட்டி விடு அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ வேறு என்ன பாடாப்படுத்துகிற அப்படிங்கிறாங்க. நீ பாடாப்படுத்துறியா நான் பாடாப்படுத்துகிறேன்னாடி, உண்மையை சொன்னால் நம்மளோட இருப்பு இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல நகர்த்தி கொண்டு போகலாம், நீ வந்து உன்னை பெருசாக காட்டிக்கிறதுக்கு நீ என்னெல்லாமோ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு இங்கே அந்த பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னா அவருக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. அப்போ விஜயா சிக்கன் பிரியாணியை பசமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வீட்டில் கேட்காங்க, ரோகிணியை எங்கே போனால் ஏது போனான்னு நானும் முத்தும் தேடி அலையுதோம், கெட்டுன புருஷனோ மாமியாரோ என்ன ஏதுன்னே கே பார்க்க மாட்டேங்கல அப்படிங்க. ஏங்க போனவளுக்கு வர தெரியாதா அப்படிங்கிறாங்க. விஜயா அந்த பிள்ளை போய் கிட்டத்தட்ட நாலு நாள் ஆகிப்போச்சு, இப்போ வரைக்கும் நீ என்ன ஏதுன்னே இது பண்ணலை, முத நேரம் கத்திட்டு போச்சு உடனே வந்துட்டு, ரெண்டாவது நீ சாப்பிட்ற இடத்துல அந்த பிள்ளைய ஒரு மாதிரி பேசணுன்னு விசும்பில் போயிட்டு பிள்ளைங்கிட்டா அவனை வந்து ஒழுங்காக தேட சொல்லு, இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. ஏங்க என் வீட்டுக்கு என் பையன் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, உன் வீடா, டாக்குமெண்ட்டில் என் பேர் இருக்குது, நான் பிறகு யாருக்காவது எழுதி கொடுத்துட்டு பிறகு அவங்க அவங்க வீடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. எங்க நான் மனோஜை கூப்பிட்றேன் அப்படின்னு, ஏய் மனோஜ் அம்மா அப்படிங்கிறாங்க. பிரியாணி சூப்பராக இருந்துச்சுடா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அந்த கடையில் பிரியாணி சூப்பராக இருக்கும், தான் நான் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொன்னாட்டே உனக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா அப்படிங்கிறாங்க. கெட்டின பொண்டாட்டியே காணலை, எங்கே போனால் ஏது போனான்னு நீ தெரியலை, அதை நீ பார்க்க மாட்ற, கேட்டால் எங்கள் அம்மா வந்து ஃபோன் அடிக்கக்கூடாது, ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, தேடி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கடா. அந்த பிள்ளைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தேடி போனாலும் தெரிலங்காங்க. போன முறை எங்கேயோ குமரிப்பாளையத்துக்கு போனாங்க வச்சாங்கன்னு கிறிஸ்துவூருக்கு போய் தேடி பார்த்தா அங்கேயும் யாரும் தெரிலங்காங்க. பிள்ளை எங்கே போனால் ஏது போனான்னு பாருடா, என் அப்பா வெளிநாட்டில் இருக்கார், அதுவும் உள்ளே இருக்கார். என் பிள்ளைய நீங்கள் கல்யாணம் முடிச்சல திடீர்னு காங்கலையா என்னாச்சு ஏதாச்சுன்னா உன் மேலே தானடா ஏதாவது நான் ஒரி வருவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் மனோஜ் பயப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அவள் கொழுப்பு எடுத்து போனால் மனோஜா பொறுப்பாவான் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி வராங்க, ஆமாண்டி பொறுப்பு நீங்கள் தான், நீங்களும் மனோஜும் தான். ரோகிணி ஃபாரினில் உள்ளவங்க இங்கே இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டாங்க இல்லை என்னமோ செஞ்சுக்கிட்டாங்கன்னா பொறுப்பு நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படிங்கிறாங்க. என்னங்க இந்த சுருதி பிள்ளை ஒரு மாதிரி சொல்லுது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தான் சொல்லுது, கரெக்டாக தான் சொல்லுது. ரோகிணிக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் ரெண்டு பேரும் தான் பொறுப்பு, குறிப்பாக விஜயா நீ தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ஆகா, இப்போ தான் பார்வதி வீட்டை வந்து மூடிட்டாங்க, அதை திறக்கிறதுக்கு நான் பட்ட பாடு பெரும்பாடு, என் வீட்டுக்காரர் பேங்கில் உள்ள பணத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுத்து சரி பண்ணியிருக்காரு, எங்கள் அப்பா ரோகிணி எதுவும் செஞ்சுக்கிட்டா நான் தான் பொறுப்பா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீ தான் பொறுப்பு, ரோகிணி எதுவும் பண்ணிக்கிட்டான்னா நீ தான் உள்ளே போவா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சுருதி உங்கள் மாமா இப்படிலாம் சொல்லுதாரு அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி தான் உள்ளது, இதே மாதிரி தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி மருமகளை வந்து மாமியார் ஏதோ பேசிவிட்டாங்கன்னா அந்த பிள்ளை என்னமோ செஞ்சுட்டு என்னத்தையோ சாப்பிட்டுட்டு கடையில் பார்த்தா அவங்க மாமியார் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே பொத்துன்னு விழுந்துருந்தாங்க மயங்கி. ஏய் எம்மா எம்மா அப்படின்னு தண்ணி தண்ணி கொண்டு முகத்தில் தெளிக்காங்க. பிரச்சனை டேய் மனோஜ் ரோகிணிக்கு எதுவும் ஆயிருமாடா, டேய் என்னென்னு பாருடா அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, ரோகிணி வந்து நிற்காங்க. எப்பா ரோகிணி வந்துட்டா அப்படிங்கிறாங்க. எம்மா அப்படிங்கிறாங்க. ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஆண்டி இதில் ஒரு இருபது லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னம்மா இந்த பணம் ஏதும்மா அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு மாதிரி இருந்தாங்க, தெளிய மயக்கம் தெரியாமல். ஆனால் வந்து பணத்தை பார்த்தோன்னா நல்ல கண்ணு முழிக்காங்க. இதை பார்த்தோன்னா விஜயா இப்போ தான் வந்து தலை சுற்றுதுன்னா ஒரு மாதிரி கிறங்கி நின்ற, இப்போ பணத்தை பார்த்தோன்னே நிமிர்ந்து நிற்க அப்படிங்கிறாங்க. எங்க இது சீதேவிலாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி இந்த பணம் ஏது அப்படிங்கிறாங்க. ஆண்டி எங்கள் அப்பா தான் எனக்கு அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்தும் பின்னாடி வந்துட்டு என்னது உங்கள் அப்பா அனுப்பி விட்டாரா, உங்கள் அப்பா உள்ளேருந்து பேங்க்லேயே வேலை பார்க்காரு அப்படிங்கிறாங்க. முத்து ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுறேன்னு நினைக்காதீங்க, எங்கள் அப்பா உள்ளே தான் இருக்கார், எங்கள் அப்பா மாமா பார்க்க போயிருக்காங்க, ரோகிணி செலவுக்கு பணம் அனுப்பிவிடுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இருபது லட்ச ரூபா அனுப்பி விட்ருக்காங்க, அதை வந்து ஆன்ட்டிகிட்ட கொடுத்து என் மனோஜ் பிஸ்னஸுக்கு எதுவும் ஆகும் அப்படின்னு தான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி எதுவும் நினைக்காதம்மா, நீ வந்து என் வீட்டுக்கார் பணத்தை மனோஜுக்கு தொழில் பண்ணதுக்கு என்கிட்ட சொல்லாமல் கொடுத்தல்ல, அதனால தான் அத்தைக்கு சின்னதாக கோவம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாட்ட பார்த்து அண்ணாமலை சொல்கிறாங்க, இதான் உனக்கு சின்னதாக கோவமா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே சுருதி கேட்குறாங்க, என்ன ஆண்டி இவ்வளோ நேரம் ரோகிணி பண்ணது தப்பு, ரோகிணி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, போகக்கூடாது, அவங்கள பார்க்கக்கூடாது, ஃபோன் பண்ணி கூப்பிடக்கூடாதுன்னு மனோஜின்னு சொன்னீங்க, நீங்களும் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ரோகிணி இருபது லட்ச ரூபா கொண்டு வந்தோன்னே வாயை பொளந்துக்கிட்டு என் வீட்டு சீதேவி வந்துட்டா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, சுதிமா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா நினச்சிக்காதம்மா, உனக்கும் ரவிக்கும் வாழ தெரிலம்மா, உங்கள் வீட்டில் கொள்ளையத்த சொத்து இருக்குது, அந்த சொத்தை வாங்கி பெரிய ரெஸ்டாரண்ட் வைக்கலாம், நீனும் பெரிய ஸ்டூடியோ வைக்கலாம். ஆனால் நீங்கள் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் ரோகிணி அப்படி இல்லைம்மா, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்துக்கு அதிபதி தான். ஆனால் அப்பப்போ லட்சம் கோடிலாம் வாங்கிட்டு தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி இதை விசாரித்து பார்த்தா தான் தெரியும். முதல்ல இதே மாதிரி தான் சொன்னாங்க, மனோஜுக்கு தொழில் போனதுக்கு பணம் அனுப்பியிருக்காங்க எங்கள் வீட்டில் அப்படின்னாங்க. கடைசியில் விசாரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இந்த பணம் வந்து அங்கிள் பணம்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ ஒரு ஆள் முப்பது லட்ச ரூபா ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இது அந்த பணமாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லையில் இங்கே மனோஜ் விஜயெல்லாம் திருதுன்னு முழிக்காங்க. ரோகிணி அப்போ இது அந்த பணம் தானா அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி சொல்கிறீங்க, அவர் எப்படி என்னால் பிடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எப்பா இது பக்கா கேடிப்பா, என்ன அந்த பணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. டே முத்து, இது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, பணம் அவங்க பணம், அவங்க ஏமாந்துருக்காங்க, அவங்க மீட்டுறாங்க மீட்டாமல் இருக்காங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி போட முடியும்? உன் இருபத்தேழு லட்ச ரூபா பணம்பா, ஐம்பதாயிரம் தான் தந்திருக்கான், மீதி தரலை. அது போக அந்த இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டி போட்டு மூணு லட்சம் வாங்கியிருக்கான், அதுவும் உன் பணம் தான், அது வந்தாகணும்லப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து முத்த முறைக்கிறாரு. என்னடா முறைக்க, காணாமல் போன பணம் வந்துச்சுன்னா மறு நிமிஷம் அப்பா கையில் தான் இருக்கும், சரிதானா? அப்பா இருபத்தி ஏழு ப்ளஸ் மூணு முப்பது லட்சம், நீ ஐம்பதாயிரம் தந்திருக்க, முப்பது வந்தால் ஐம்பதாயிரம் தான் எடுத்துக்கிட்டு மீதி பணம் தான் அப்பாவுக்கு வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அதுக்கு முதல்ல அது கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. உடனே சரி சரி கிடைச்சா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாங்க. ரோகிணி இது அந்த பணம் எதுவும் இல்லையே அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் உங்கள்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்னா அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி சொல்லுது உண்மையாக இருக்குமா இல்லை உங்கள் அப்பா அனுப்புன பணமாக தான் இருக்குமா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, மனோஜ் உண்மையிலே இந்த பணம் வந்து ரோ ரோகிணியோட அப்பா தான் அனுப்புனாங்களா இல்லை நீ ஏமாந்த பணம் தான் திருப்பி வந்திருக்கா அப்படின்னு கொஞ்சம் என்னென்னு பாருடா அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே ரோகிணி போட்ட பிளான் எல்லாமே சொதப்புது. இந்த இருபது லட்ச ரூபா கொடுத்தோன்னா வாயை பொளந்துக்கிட்டு நம்ம தலையில் தூக்கி வச்சு இந்த விஜய் ஆண்டி ஆடுவாங்கன்னு பார்த்தா இந்த சுருதி கப்பலை வேற பக்கமாக திருப்பிட்டாளே அப்படின்னு சொல்லி சுருதி மேலே ரொம்பவே கடுப்பாகிறாங்க இந்த ரோகிணி. இனிமேல் வந்து இந்த வீட்டில் வந்து இந்த சுருதியை வந்து நம்ம பாடாப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி பண்ணால் தான் நடக்கும். மீனாவையும் இந்த சுருதியும் ஒன்று சேரக்கூடாது, அவங்க ரெண்டும் ஒன்று சேர்றதுனால தான் நம்மளை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி ரொம்பவே கிரிமினலாக யோசிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.